உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாம் நூத்தி முப்பத்தி எட்டை கடந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கான ஒரு தலைப்பு, திருமணம் உறவில் நடக்குமா அந்நியத்தில் நடக்குமா? இது கேள்வி. அப்போ அந்த நம்ம கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தாங்க, ஜாதகம் பார்க்க வர்றவங்களும், அதாவது மகள் எப்படிங்க உறவுல போகுமா அந்நியத்துல போகுமா, எந்த திசையில இருக்கு, எத்தனை பேர் கூட பிறந்தவங்க இருப்பாங்க, இதெல்லாம் மனிதனுடைய கேள்வியினுடைய நேச்சர், அதை நம்ம மறுக்க முடியல. ஜோதிடத்தில் அது போன்று ஏதாவது அத்தை மகளை மணப்பான் மாமன் மகனை மணப்பான் என்று இருக்கிறதா என்றால் அதுக்கென்று தனி லாஜிக் எதுவுமே நூல்களில் காணப்படவில்லை. இது எங்கிருந்து இந்த கேள்வி உருவானது என்றால் தென் மாவட்டத்திலிருந்து. மதுரை சைடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே அவங்க உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இன்னும் அந்த சிவகங்கை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் நினைக்கிறேன், அவங்க என்ன செய்வாங்கன்னா குறிப்பிட்ட அந்த ஊர்லேயே தான் கல்யாணம் பண்ணுவாங்க, அங்கே தான் கொடுத்து எடுத்துக்குவாங்க, வெளியில போக மாட்டாங்க. ஆக அக்கால் மகளை ம மணப்பது, மாமன் மகளை மணப்பது, அத்தை மகளை மணப்பதெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு இன்று வரை தொன்று தொட்டு அது நடந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் ஜாதக பொருத்தமெல்லாம் பார்க்க மாட்டார்கள், தேவையும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த உறவுக்கு கட்டுப்பட்டு உறவு விட்டு போகிவிடக்கூடாது என்ற எண்ணத்திலே நீங்கள் எவ்வளவு கொடுமையான கணவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பிடிவாதமான மனைவியாக இருந்தாலும் சரி, அந்த வாழ்க்கையை சேர்ந்து வாழ்ந்து வாழ்ந்து வந்து அதை ஜெயிச்சிடணுங்கிற ஒரே நோக்கத்துல போயிட்டு இருப்பாங்க. அதனாலதான் அவங்க அந்த பொருத்தம்லாம் நான் வந்து ஏற்கனவே உறவில் திருமணம் பொருத்தம் அவசியமானு இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தேவையில்லை. ஆக அந்த இவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான இவங்க கேள்விகளுக்கு பதில் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஏழாம் பாவாதிபதி சூரியன் சம்பந்தத்தில் இருந்தால் அப்பா வழியில் உறவில் வரன் இருந்தால் மணக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஏழாம் பாவாதிபதி சந்திரனுடைய தொடர்போ சந்திரன் சேர்க்கையோ அது சார்ந்த நட்சத்திர தொடர்போ இருந்தால் அம்மா வர்க்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், ஒன்று விட்ட தம்பி அண்ணன், தாய் வழி உறவு. ஏழாம் பாவாதிபதி புதனுடைய வீட்டிலோ புதன் தொடர்பில் இருந்தால் மாமன் மகனை மணப்பார். ஏழாம் பாவாதிபதி சூரியனாக இருந்தால் அத்தை மகளை மணப்பார். இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், லாஜிக்கான விஷயம். இது அனைவரும் நீங்கள் வருங்கால ஜோதிடர்கள் தெரிந்து கொள்ள திணறக்கூடாது. எனக்கு எப்படி வரன் அமையும், உறவுகளை எப்படி எடுப்பது? ஒரு ஏழாம் பாவாதிபதி சனியாக இருந்தால் உறவுக்கு அப்பாற்பட்ட திருமணம். இப்ப கடக சிம்ம லக்கணத்திற்கு ஏழு குடையவன் சனி. பொதுவா ஜென்ரலா கேட்கிறாங்க, அந்த ஜாதகப்படி அந்த உறவுக்கு அப்பாற்பட்டதுன்னு நம்ம சொல்லிடுறோம். அதே ஏழாம் பாவாதிபதி குருவாக இருந்தாலும் அதுவும் உறவுக்கு அப்பாற்பட்டது. அப்போ ஏழுக்குடையவன் சூரியனாக இருந்தால் தகப்பன், சந்திரனாக இருந்தால் தாய், செவ்வாயாக இருந்தால் சகோதர வழி. எப்படின்னா அண்ணன் கல்யாணம் பண்ணியிருக்கார் இல்லையா, அண்ணனுடைய மனைவி, அந்த அண்ணன் மனைவியினுடைய தங்கை, இப்படி திருமணம் செஞ்சா ஏழுக்குடையவன் செவ்வாய். அதே மாதிரி ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனாக இருந்து, சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு பெண், அது மனைவின்னு சொல்லுவோம் அல்லது கணவன் என்று சொல்லுவோம். அந்த வழியில நம்ம திருமணம் பண்ணியாச்சுன்னு சொல்ல முடியாது. அடுத்தது புதன். புதன் தாய் மாமன் இருந்தால் அவங்களுடைய மகளை மணப்பார். உதாரணமாக என்னுடைய லக்கணம் தனுசு லக்கணம், ஏழாம் பாவாதிபதி புதன். அந்த ஏழுக்குடையவன் புதனாக இருப்பதால் தாய் மாமன் மகளை மணந்தேன். அதே நேரத்தில் ஏழாம் பாவாதிபதி புதன் சூரியனுடன் சேர்ந்திருக்கிறது. இப்ப அத்தை மகளை மணக்க முடியுமா என்ற கேள்வி வரும். ஆக இதெல்லாம் பகுத்து ஆய்வு செய்து அதுல என்ன டாமினேஷன் இருக்கு. சூரியன்னா எங்க அத்தை வகையில பொண்ணு இல்லை, இல்லாததுக்கு என்ன செய்வீங்க? அத்தை வழியில எங்களை வழி எங்களோட வயசுல மூத்தவங்க தான் இருந்தாங்க. ஆக இதெல்லாம் நம்ம வந்து எடுத்த உடனேயே உனக்கு மாமன் பொண்ணை தான் நீ கட்டுவ அப்படின்னா, மாமன் பொண்ணுக்கு வந்து வயசு பதினஞ்சு தான் இருக்கும், இவருக்கு வயசு முப்பது வயசு இருக்கு, எப்படி கல்யாணம் பண்றது? சில விஷயங்கள் ஜோதிடத்துல பகுத்தறிவுடன் நாம் விளக்க வேண்டும். எனக்கு சரியாக அந்த வாய்ப்பு அமைந்தது. இறந்த இருந்த இரண்டு மாமன்களுக்குமே வந்து நான்கு மகள்கள் இருந்தாங்க. அதுல ஒரு பெண் வேக்கன்சி இருந்தது. அப்ப கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்டோம், அவ்வளவுதானே. எனக்கு நடந்தது போன்றுதான் உங்களுக்கு நடக்கும் என்று எவ்வாறு சொல்வது? அதுவும் இன்றைய காலத்தில் ஐடி ஃபீல்டில் எல்லாம் சமமாக வேலை பார்க்குறாங்க. அவங்கவுங்க தன்னுடைய விருப்பத்துக்கு தேடுறாங்க. அதே மாதிரி நீங்கள் உறவுல தான் முடிக்கணுங்கிறது இல்லை. என்ன திருமணம் உறவிலா அந்நியத்திலா என்றால் இரண்டிலும் பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகிறதோ அதை செய்யுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ரைட், இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நூற்றி முப்பத்தெட்டுல யாரெல்லாம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து ஆரம்பிப்போம். டூ வீக் பிஃபோர் டிசம்பர், இது ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கேட்டவங்க.
வணக்கம் ஐயா. நேம் ஆனந்த், சென்னை. ராகதிசை கேது புத்தி, திருமணம் நடக்குமா? ரைட். இதுக்கு இடையில நிறைய போட்டிருக்கிறீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. டேட் ஆஃப் பர்த்து ஒரே கேள்வி, திருமணம் நடக்குமா அப்படின்னா உங்களுக்கு லக்கணத்துக்கு நேர் ஏழாம் பாவகத்துல தீய கோள்கள் இருந்து அதனுடைய திசாபுத்தி நடக்குமேயானால் இந்த சந்தேகம் உங்களுக்கு ஏற்படும். அதன் வழியில கால தாமதமும் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? பார்த்துருவோம். இருபத்தி அஞ்சு ஒம்பது தொண்ணூத்தி நாலு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம், சென்னை. கேள்வி பதில் நிகழ்ச்சி ஆமை வேகத்தில் நகரக்கூடியது. அதே நேரத்தில் உங்களுக்கு அற்புதமான வழிகளை என்னுடைய அனுபவத்தில் காட்டக்கூடியது. பொறுமை அவசியம். இவர் கேள்வி கேட்கும்போது திருமணத்தை பற்றிய கேள்வி, ஏழாம் பாவக தொடர்பு. பாருங்க, லக்கணம் துலாம் லக்கணம், ஏழில் கேது, கேது புத்தி ஓடிட்டு இருக்கு. திருமணம் நடக்குமாங்கிற கேள்வி. எந்த அளவுக்கு ஜோதிடம் உண்மை, திசாபுத்தி உண்மைங்கிறது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவருக்கு லக்கணத்துல ராகு இருக்கிறதுனால அந்த சந்தேக எண்ணங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும். ஏழாம் இடத்துல கேது, கேது இருக்கும்பொழுது திருமணம் என்ன கேட்டிருக்காரு, நடக்குமா? இப்போ குரு பார்வை லக்கணத்துக்கு இருக்கு, நடக்குமா? இந்த குரு பார்வை லக்கணத்துக்கு இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கூடாது சாமி. ராசியுடன் கோச்சாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குரு இங்க இருக்கு இல்லையா, குரு வந்து எங்க உங்க லக்கணத்தை பார்க்குது. குரு லக்கணத்தை பார்க்கும்போது உங்களுக்கு டோட்டலாக என்ன ஆகும்னா உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் இதெல்லாம் கொஞ்சம் பிரகாசிக்கும், அவ்வளவுதான். இருபத்தொன்பது முடிஞ்சு முப்பதாவது வயசு. லக்னாதிபதியினுடைய புத்தி வரணும். இந்த வருஷ கடைசியில இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல உங்களுக்கு லக்னாதிபதியினுடைய சுக்கிரனுடைய புத்தி வரும். சுக்கிரன் பாவகத்தில் மாறல, நவாம்சத்துல வந்து உச்சம். சுக்கிரன் யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகுனுடைய ஸ்டார்ல இருக்கு, ராகு லக்னத்துல இருக்கு. ஏழுல கேது எப்படிப்பட்ட வரன் அமையும்? ஏழு கூடியவன் சந்திரனுடைய வீட்டுல. கொஞ்சம் நீங்க ஏழு கூடியவன் நீசம்னு எடுத்துக்காதீங்க, சந்திரனுடைய வீடு கொஞ்சம் தூரத்துல அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல சுக்கிரனுடைய புத்தி எப்போ வருமோ அதுலதான் உங்களுக்கு வரன் அமையும். அப்போ நீங்க அடுத்த வருஷம் தேடுங்க, சரிங்களா? ரைட். அடுத்தது நூத்தி இருபது கேள்வி பதில் நூத்தி இருபதை பார்த்துட்டு முருகேசன் பதினொன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒன்பது மணி என்ன தொழில் செய்வது? கரெக்ட். இது மாதிரி கேள்வியே கரெக்டா இருக்கு. திருமணம் எப்போ, என்ன தொழில்? முருகேசன் பதினொன்று ஏழு எண்பத்தி ஏழு பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒம்பது மணி இருபத்தோரு மணி. ஊர் பெயர் இல்லை. ஐயா கும்ப லக்கணத்தில் ரொம்ப ஷார்ப்பாக வர்றீங்க. இது வந்து இது பார்த்தீங்கன்னா டிகிரி பார்த்தீங்களா, ஆறு கலை. கும்ப லக்கணமா மகர லக்கணமாங்கிற ஒரு இதில் இருக்குது. இதுக்கு தான் நீங்கள் ஊர் பேரை போடணும். எம்பிஏ முடித்துள்ளேன்னு போட்டிருக்கிறீங்க. இது ஒன்றும் பண்ண முடியாதுங்க ஐயா. நீங்கள் பிறந்த ஊரெல்லாம் போடுங்க, சரிங்களா? இது மாதிரி நேரத்தில் இது வந்து கஸ்ப் லக்கணம், லக்கண சந்தியில் பிறக்கக்கூடியவர்களை நாம் முதல்ல ஒரு ஜோதிடர் அவரை மனப்பகுப்பாய்வு செய்யணும். மனப்பகுப்பாய்வு செய்யும் பொழுது நீ மகரமாக இருக்கீங்களா கும்பமாக இருக்கீங்களா உதாரணங்கள்லாம் சொல்லணும். உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி, எப்படி குழந்தை, ஆணா பெண்ணா, ரிலேஷன்ஷிப், அவருடைய பிஹேவியர் இதெல்லாம் சொல்லும் பொழுது அவர் யார் என்று அவருக்கு தான் தெரியும். முருகேசன் யாருன்னா முருகேசனுக்கு தான் தெரியும். ஜோதிட ஜோசிகாரருக்கு இல்லை. ஜோதிடர் என்ன செய்யலாம்னா முருகேசனை வந்து லக்கண டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ். ஏன்னா அந்த கேஸ் என்னது வந்து ரெண்டு நிமிஷத்துல லக்கணம் மாறும். மாஸ்டர் கிளாஸ் எடுக்கும்போது உன் ஜாதகம் செல்லாதுன்ட்டு அப்புறம் போய் எல்லா டயத்தெல்லாம் கம்ப்யூட்டர் வந்த புதுசில் போட்டு எடுத்துகிட்டு வந்து ரெக்டிஃபிகேஷன்லாம் பண்ணி இப்போ பாருன்னா கரெக்டாக இருந்தது. அது மாதிரி இவருக்கெல்லாம் நேரில் தான் பதில் சொல்ல முடியும். முடிஞ்சால் ஃபோன் பண்ணிட்டு வாங்க முருகேசன். மனைவி பிரிவினை ஏன்? அதில் இரண்டாயிரத்தி பதினேழில் போராட்டம், இருபத்தி மூணில் பிரிவு, இனி வரும் குரு திசை என்ன செய்யுமோ அப்படின்னு ஒருத்தவங்க பொதுவாக கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக கேட்டீங்கன்னா பதில் வராது சாமி. அல்லி நடராஜன் அவங்க மலேசியன் நினைக்கிறேன். True, the highlight part of five minutes is very benefit beneficial and useful. வாழ்த்துக்கள். அதாவது ஒரு தலையங்கம், ஒரு தலைப்பு, அதில் பேசக்கூடிய விதம் பயனளிக்கிறதுங்கிறாங்க. இது மாதிரி ஆயிரக்கணக்கான தலைப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் நினைவுபடுத்தி ஏதாவது அனுப்புனீங்கன்னா அந்த தலைப்பு ஐந்து நிமிடம் உலகறிய செய்ய முடியும். எனக்கு தெரிஞ்ச ஞானத்தை வெளிப்படுத்துகிறேன். எனக்கு கேள்வி வரமாட்டேங்குது, ஏன் எனக்குள்ளாரே கேட்டு சொல்கிறது. சில நண்பர்கள் கேட்பாங்க, உறவிலா அந்நியத்தில் இன்னைக்கு போட்டோம். அதனால் ஐந்து நிமிட தலைப்பு அப்படின்னு ஒரு ஒரு டாபிக் எனக்கு கொடுங்க, அப்போ நம்ம அழகாக அதை எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தது, ஐயா நான் ரிஷப லக்கணம், சனி செகண்ட் ஹவுஸ், வக்கரம் குருவும், இதெல்லாம் ஃபிஃப்த் ஹவுஸு, ப்ளீஸ் சொல்லுங்கள். நாலு நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கேன். டேட்டா பொறுத்து டைம் கொடுங்க சாமி.
ரிஷப லக்கணம், சனி ரெண்டாவது வீட்டில் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் ஏன் போய் அரை ஜோசியராக போகிறீங்க? டேட் ஆஃப் பர்த் இந்த முருகேசன் கொடுத்தாருல, அந்த மாதிரி date of birth, time, place of birth, நேரம் விரயமாகுதில்ல. கேள்வி என்ன அழகாக நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த லக்கணத்துலேருந்து அஞ்சில் அவர் இருக்காரு, இவர் இருக்கிறாரு, சனி திசையில் எப்படி இருக்கும் ஐயா, இதெல்லாம் வேண்டாம். ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நான் தான் சொல்கிறேன்ல நச்சுன்னு ஒரு கேள்வி, date of birth, time. Padmini Padmini அவங்க பூசம் ஃபிஃப்டீன்த் நைன்டீன் சிக்ஸ்டி நைன், மகர லக்கணம், கடக ராசி, லாட் ஆஃப் ப்ராப்ளம், ஜாப் வேலை எப்போ கிடைக்கும்? இவங்களுக்கு ஏற்கனவே நான் பதில் சொல்லிட்டேன். அது வந்துட்டு இந்த இந்த டைம் வந்து கிடைக்குமான்னு கேட்குறாங்க. மறுபடியும் அவங்க டேட் ஆஃப் பர்த்தை மறந்துருக்கலாம் பார்க்க, அல்லது வீடியோ இன்னும் வந்திருக்காம இருக்கும். பதினைந்து ஏழு அறுபத்தொம்போது, இருபது ஐம்பத்தி ஒம்பது, கும்ப லக்கணம், கடகராசி, ஐம்பத்தி நாலு வயசு முடிஞ்சிருச்சு. இவங்க மகர லக்கணம்னு போட்டிருக்கிறாங்க, தப்பு. இருபது ஐம்பத்தொம்போது, நாலு டிகிரி கும்பத்துக்குள்ளார போச்சு. நாலு இது ஒரு ஐம்பத்தி ரெண்டு, அஞ்சு டிகிரி, இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. சரிங்களா? இவங்க ஒன்று டேட்டா பர்த் தப்பாக கொடுத்துருக்கணும், அல்லது லக்கணம் தவறான லக்கணத்தை வச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கணும். பாருங்க, இன்னைக்கு எப்படி அஷ்டமி, இன்னைக்கு என்ன கிழமை, மூணாம் தேதி அஷ்டமி அன்னைக்கு ஒரு ஒரு படப்பிடிப்பு நடத்தும் போது எந்த மாதிரியான ஒரு தொழில் ரீதியான பிரச்சனைகள் வருது பார்த்தீங்களா அஸ்ட்ராலஜருக்கு. இது ஜோதிடர்களுக்கு தெரியும், நேயர்களுக்கு தெரியாது. இப்போ பாருங்க, அவர் ஒருத்தர் டேட்டா பர்த்தே கொடுக்காம கேள்வி, அடுத்தது இவங்க வந்து தப்பு, இன்னொன்று ஊர் பேர் போடல, கஸ்பு. இதுதான் ஜோதிடர்களுக்கு அஷ்டமி அன்னைக்கு நாங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள். அதுக்கு ஒரு தனி தலையங்கத்தில் பேசுகிறேன். அதாவது பத்மினி ராமானுஜம் அவர்களே, சரியான பிறந்த நேரம் உங்களது கொடுங்க. எட்டு ஐம்பத்தொம்போது தான் அப்படின்னா நீங்கள் மகர லக்கணம் இல்லை, கும்ப லக்கணத்துக்குள்ளார போயாச்சு. இன்னும் ஒன்று, நீங்கள் பிறந்த ஊர் கொடுக்கல. ஆனால் இருபது நிமிஷம் தமிழ்நாட்டில் எங்கே பிறந்தாலும் அதுதான் வரும். ஓவர்சீஸில் பிறந்தால் மட்டும்தான் அந்த லக்கணம் வரும். அடுத்தது பேத்துராஜ், நான் கடக லக்கணம், கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், ஒன்னாம் பாதையா கேள்வி. அடுத்தது என் மனைவி கடக லக்கணம், விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம் ஐயா. சரி, ரெண்டு பேரும் ஒரே லக்கணம், அதனால ஒற்றுமையா இருப்பீங்க. ஐயா எனக்கு லக்கணத்தில் கேது, அவங்களுக்கு லக்கணத்தில் சுக்கிரன், இது லக்கணத்தில் ராகு அவர்களுக்கு என்ன போட்டு குழப்பியிருக்கிறார். தெளிவா டேட்டா பர்த்தெல்லாம் போட்டு கேளுங்க.
Sakila Banu அண்ணா வணக்கம். என் சின்ன மகன் பத்தாவது முடிக்கிறான், எந்த கோர்ஸ் எடுத்தால் நன்றாக படிப்பான்? கேள்வி கரெக்டு. என்ன படிக்கலாம்? என்ன படிக்கலாம்? நல்ல கேள்வி. பதிமூணாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி எட்டு பதினோரு மணி இருபது நிமிஷம், பேட்டவாய்த்தலை. லக்கணம் மிதுன லக்கணம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, பத்தில் சந்திரன். பொதுவா இந்த லக்கணாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறதுனால பத்திர யோகம், ராசிக்கு ஏழில். Computer science engineering, visual communications, auditing, accounts, software, I T, இதெல்லாம் லக்ன ரீதியான கல்வி. பத்தாம் பாவாதிபதி அப்படிங்கிறது குரு. குருக்குண்டானது பேங்க், ஃபைனான்ஸ், நீதிபதி, உணவு சம்பந்தப்பட்ட துறை, இது மாதிரி படிக்க வைக்கலாம். இப்போ புதன் திசை நடக்கிறதுனால நல்லா படிப்பா, நல்லா படிக்க வைங்க. வாழ்த்துக்கள். புதனுடைய கல்வி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், சரிங்களா? அடுத்தது என்னுடைய மகள் ஜாதகம், ரைட், கும்பகோணம், வேலை திருமணம் எப்போது? வேலை திருமணம், வேலை எப்போது? என்னுடைய மகள் ஜாதகம், பெண் ஜாதகம், ஒன்பது ஒன்பது இரண்டாயிரம், இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு, கும்பகோணம். முதல்ல வேலை, அதன் பிறகு திருமணம். இப்போ ரிஷப லக்கணம், மகர ராசி, இருபத்தி மூணு வயசு முடிஞ்சது. வேலை பத்தாம் பாவாதிபதி, இரண்டாம் பாவாதிபதி, ஆறாம் பாவாதிபதி, மூன்றாம் பாவாதிபதி தொடர்பு இப்போ இருந்ததுன்னா வேலை உடனே கிடைச்சிடும். ராகு திசையில பத்தாம் பாவாதிபதி சனியினுடைய புத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்தாம் பாவாதிபதியினுடைய அந்தரம் ஓடிட்டு இருக்கு. தசாபுத்தி அந்தரம் எந்த அளவுக்கு உண்மை பார்த்தீங்களா? அவங்க கேள்விக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இப்போ வேலையில ஜாயின் பண்ணிடுவாங்க. இந்த ஜூன் மாதத்துக்குள்ளார எந்த வேலையில ஜாயின் பண்ணுவாங்க, அது அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அது சார்ந்தது. அதனால கேள்விக்கு உண்டான பதில் என்ன? வேலை கிடைக்குமா, வேலை எப்பொழுது? அதான் பத்தாம் பாவாதிபதியினுடைய அந்தரம் போயிட்டு இருந்தா நடக்கும்னு சொன்னேன். புத்தியும் போயிட்டு இருக்கு, அந்தரமும் போயிட்டு இருக்கு. கிடைச்ச வேலைக்கு முதல்ல போய் ஜாயின் பண்ணிடணும். வாழ்த்துக்கள். அடுத்தது கார்த்தி கார்த்தியன் பதினெட்டு பத்து தொண்ணூத்தஞ்சு தஞ்சாவூர். பிறந்த நாள் முதல் மூளை வளர்ச்சி குறைபாடு உடையவர், குணமாக வாய்ப்புள்ளதா, ஆயுள் எப்படி உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து ஜெனட்டிக்கல்ல வர்றதை குணப்படுத்த முடியாது. அதுக்கு வந்து மருத்துவத்துறை தான் பதில் சொல்லணும். ஜோதிடத்துறையில வருங்கால சந்ததிகளுக்கு வருங்காலம் எப்படி இருக்கும்? ஒரு குழந்தை பிறக்குது, அஸ்வினி மகம் மூலம், அதே மாதிரி திருவாதிரை சதயம், அதுக்கு அடுத்தது வந்து சுவாதி சதயம். இந்த ராகு கேது நட்சத்திரங்கள் அதில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதனுக்கு பெரும்பாலும் சின்ன வயதிலேயே ஆட்டிசம் மாதிரியோ மைல்டு ஆட்டிசம் மாதிரியோ, அதே நேரத்தில் அவங்களுக்கு மூளை வளர்ச்சி குறைபாடுகளோ, அதோட சந்திரன் இணைவு, லக்கண தொடர்பு, லக்கணம் ஐந்தாம் பாவகம் ஏழாம் பாவகம், இதெல்லாம் ஏழுனா லக்கணத்தை பார்க்கும், ஐந்து மூளையை குறிக்கக்கூடியது லக்கணம். இதெல்லாம் வந்து அந்த மூளையும் ஒரு சமிக்ஞை சிக்னலை உணரக்கூடிய இடம். அதில் நான் சொன்ன மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தையாக இருக்கும். பலர் வந்து இந்த மாதிரி இருந்தும் நல்ல நல்ல பிரெயினோட பிறந்து அவங்களுடைய செயல்கூடிய செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, அது கூட நான் பார்த்துருக்கேன் நிறைய. மூளை வளர்ச்சி இல்லாதவர்கள் செயல்படக்கூடிய செயல்கள்லாம் கேது சந்திரன் சேர்க்கையில் உள்ள இதெல்லாம் செய்கிறவங்களும் இருக்காங்க. ஆக அந்த ஜோதிடத்துக்குள்ளார வரும்போது அதாவது உண்மத்த நிலை வளர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான், அதீதமான வளர்ச்சி அடைஞ்சு அதுவுமே சிக்கல்ல மாட்டுறது ஒன்று தான். இந்த குழந்தை எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனால் குணப்படுத்துறதுங்கிறது மருத்துவத்துறை தான் சொல்லணும். பதினெட்டு பத்து தொண்ணூத்தஞ்சு நாலு இருபத்தொம்போது ஏஎம் தஞ்சாவூர்.
அதாவது இந்த குழந்தையினுடைய லக்னாதிபதி லக்னத்திலேயே உச்சம் பெற்றிருக்கு. பூசம் நாலாம் பாதத்துல பிறந்து மூணு வயசுல இருந்து இருபது வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து புதனுடைய திசை. ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம். பொதுவாக ஐந்தாம் பாவாதிபதி வக்கரமாச்சுன்னா தன்னுடைய அறிதல் புரிதல் தெளிதல்ல பிரச்சனைகள் வரும். லக்னாதிபதி வக்கரம், அஞ்சு குடையவன் வக்கரம். இந்த ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியம், மூளையை புரிந்து கொள்ள சிக்னல்களை புரிஞ்சுக்கிறது. அதுபோக இவங்களுக்கு சுக்கிர திசை போயிட்டு இருக்கு. ஆயுளுக்கெல்லாம் பங்கம் வராது சுக்கிர திசையில. அதே நேரத்துல குணமாகிறதுங்கிறது நான் சொன்ன லாஜிக்ல இது எதுவுமே வரல, ஒன்னே ஒன்று தான் வந்திருக்கு, ஐந்து குடையவன் வக்கரம். சரிங்களா? இந்த சந்திரன் தனியாக தான் இருக்கு. சந்திரன் வந்து ராகு கேது சேர்க்கையோ அதனுடைய தொடர்போ எதுவுமே இல்லை. இப்போ சந்திரன்னா மனம், மனம் கெடலை. ஆக மூளை ஐந்தாம் பாவாதிபதியும் வக்கரமாகி இருக்கிறத வேணா நம்ம எடுக்கலாம். அந்த திசை நடந்துச்சா அதுதான் நடந்திருக்கு பாருங்க. பிறக்கும் பொழுது மூன்றரை வயசுக்குள்ளாரையே அந்த அஞ்சு குடையவன் வக்கரமாகி திசை நடக்கும்போது மூளை வளர்ச்சி குறைவு. இதை நான் வந்து டேலி பண்றேன். ஐந்தாம் பாவாதிபதி வக்கரம் பெற்று அது சனியாக இருந்து அதனுடைய நட்சத்திரத்துல பூசத்துல பிறந்து அப்படி வரும்போது மூன்றரை வயசுக்குள்ளாரையே அதை கண்டுபிடிச்சிருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. ஆக இதை குணப்படுத்துறது வந்து அது மருத்துவத்துறை கையில தான் இருக்கு. ஜோதிடத்திலே நாம் ஒன்று இண்டிகேட் பண்ணி அறிந்து கொள்ளலாம். சரிங்களா? எனவே நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பகுதியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வருங்கால ஜோதிடர்கள், வருங்கால சந்ததிகள், அதே மாதிரி ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.